சங்கீதம் இருபத்தி மூணு. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைகிறேன். அவர் என் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரின் அண்டையில் கொண்டு போய் என்னை விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவநீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களால் நிலைத்திருப்பேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவன் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடுவனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் தமது சட்டையின் கீழே அடைக்கலம் போவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பசையும் கேடகமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாகும் சங்காரத்துக்கும் பயப்படாதே இருப்பாய். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதருக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
உம்மை பார்க்க ஆசையே என்னோடு பேசும் தெய்வமே, உம்மை பார்க்க ஆசையே என்னோடு பேசும் தெய்வமே. நீர் இல்லாம நான் வாழ என் மனசு கேட்கல, நீர் இல்லாம என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல, நீர் இல்லாம என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல, நீர் இல்லாம என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல. உம்மை பார்க்க ஆசையே என்னோடு பேசும் தெய்வமே, உம்மை பார்க்க ஆசையே என்னோடு பேசும் தெய்வமே. கூடுண்டு பறவைகட்கு குழி உண்டு நரிகளுக்கு, கூடுண்டு பறவைகட்கு குழி உண்டு நரிகளுக்கு, என் நேசர் இயேசுவுக்கோ தலை சாய்க்க இடமுமில்ல, என் நேசர் இயேசுவுக்கோ தலை சாய்க்க இடமுமில்ல. ஏங்குகிற ஏக்கத்துல இடம் இருக்கு ஏ மனசுக்குள்ள, ஏங்குகிற ஏக்கத்து ஏ மனசுக்குள்ள. நீர் இல்லாம என் என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல, நீர் இல்லாம என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல, நீர் இல்லாம என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல. உடைஞ்சு போய் கிடந்தேனே உதவா போனேனே, உடைஞ்சு போய் கிடந்தேனே உதவாம போனேனே, மெய்யான அன்பை தேடி உலகெல்லாம் அலைஞ்சேனே, மெய்யான அன்பை தேடி உலகெல்லாம் அலைஞ்சேனே. உசுருக்கு மேலாக என்னையும் நினைச்சாரு, நான் வாழ எனக்காக உசுரையும் கொடுத்தாரு. உசுருக்கு மேலாக உன்னையும் நினைச்சாரு, நீ வாழ உனக்காக உசுரையும் கொடுத்தாரு. நீர் இல்லாம நான் வாழ மனசு கேட்கல, நீர் இல்லாத என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல, நீர் இல்லாம என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல, நீர் இல்லாம என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல. உம்மை பார்க்க ஆசையே என்னோடு பேசும் தெய்வமே, உம்மை பார்க்க ஆசையே என்னோடு பேசும் தெய்வமே. நீர் இல்லாம நான் வாழ என் மனசு கேட்கல, நீர் இல்லாம என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல, நீர் இல்லாம என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல, நீர் இல்லாம என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல. உம்மை பார்க்க ஆசையே என்னோடு பேசும் தெய்வமே, உம்மை பார்க்க ஆசையே என்னோடு பேசும் தெய்வமே.
வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. நம் ஹீரோ வந்தாச்சே, ஹே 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 ஹே. உலகில் வெளிச்சம் வந்தது பிரைட்டா, புது கிருப வந்தது கிரைட்டா, செம்ம வாழ்க்கை தந்தாரே ஹே ஹே ஹே. உலகில் வெளிச்சம் வந்தது பிரைட்டா, புது கிருப வந்தது கிரைட்டா, செம்ம வாழ்க்கை தந்தாரே தந்தாரே. அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. நம் ஹீரோ வந்தாச்சே ஹே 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 ஹே. உலகில் வெளிச்சம் வந்தது பிரைட்டா, புது கிருப வந்தது கிரைட்டா, செம்ம வாழ்க்கை தந்தாரே ஹே ஹே ஹே. உலகில் வெளிச்சம் வந்தது பிரைட்டா, புது கிருப வந்தது கிரைட்டா, செம்ம வாழ்க்கை தந்தாரே தந்தாரே. அன்பாலே உலகையாள மீட்பர் வந்தாரே, உன் கல் நெஞ்ச தூக்கி போட்டு அன்பை காட்டுடா. அன்பாலே உலகையாள மீட்பர் வந்தாரே, உன் கல் நெஞ்ச தூக்கி போட்டு அன்பை காட்டுடா. விரட்டி விரட்டி காதல் பண்ணா விட்டுட்டு ஓடும்டா, தேடி வந்த வர காதல் பண்ணா வாழ்க்கை மலருண்டா. அடடா வெளிச்சம் வந்தது இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. நம் ஹீரோ வந்தாச்சே, ஹே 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 ஹே. உலகில் வெளிச்சம் வந்தது பிரைட்டா, புது கிருப வந்தது கிரைட்டா, செம்ம வாழ்க்கை தந்தாரே ஹே ஹே ஹே. உலகில் வெளிச்சம் வந்தது பிரைட்டா, புது கிருப வந்தது கிரைட்டா, செம்ம வாழ்க்கை தந்தாரே தந்தாரே. தோத்தவனோ விழுந்தவனோ கண்ணை தொடச்சிக்கோ, நீ தொட்டதெல்லாம் தூள் பறக்கும் அவரை புடிச்சிக்கோ. தோத்தவனோ விழுந்தவனோ கண்ணை தொடச்சிக்கோ, நீ தொட்டதெல்லாம் தூள் பறக்கும் அவரை புடிச்சிக்கோ. தள்ளு முள்ளு பேட்டிக்ஸ் எல்லாம் தள்ளி வைங்கடா, இல்லைன்னா ஹீரோ வந்து உன்னை ஓரம் தள்ளி வைப்பாடா. தள்ளு முள்ளு பேட்டிக்ஸ் எல்லாம் தள்ளி வைங்கடா, இல்லைன்னா ஹீரோ வந்து உன்னை ஓரம் தள்ளி வைப்பாடா. அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. நம் ஹீரோ வந்தாச்சே, ஹே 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 ஹே. உலகில் வெளிச்சம் வந்தது பிரைட்டா, புது கிருப வந்தது கிரைட்டா, செம்ம வாழ்க்கை தந்தாரே ஹே ஹே.
வானம் பூமியும் மாறிவிடும், உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது. வானம் பூமியும் மாறிவிடும், உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது. கண்கள் காணும் யாவும் ஓர் நாள் மாறும், இந்த மண்ணில் உள்ள மகிமையெல்லாம் மாறும். விண்ணில் காணும் நட்சத்திரம் மாறும், என் எண்ணங்களும் சிந்தைகளும் மாறும். கண்கள் காணும் யாவும் ஓர் நாள் மாறும், இந்த மண்ணில் உள்ள மகிமையெல்லாம் மாறும். விண்ணில் காணும் நட்சத்திரம் மாறும், என் எண்ணங்களும் சிந்தைகளும் மாறும். கடல் மாறும், மலை மாறும், உம் வார்த்தை மாறாதது. கடல் மாறும், மலை மாறும், உம் வார்த்தை மாறாதது. வானம் பூமியும் உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது. காலங்களும் சூழ்நிலையும் மாறும், நம் கால்கள் செல்லும் பாதைகளும் மாறும், காற்று வீசும் திசைகளும் மாறும், கடும் காரிருளும் காலையாக மாறும். காலங்களும் சூழ்நிலையும் மாறும், நம் கால்கள் செல்லும் பாதைகளும் மாறும், காற்று வீசும் திசைகளும் மாறும், கடும் காரிருளும் காலையாக மாறும். குணம் மாறும், மனம் மாறும், உம் வார்த்தை மாறாதது. மனம் மாறும், குணம் மாறும், உம் வார்த்தை மாறாதது. வானம் பூமியும் மாறிவிடும், உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது. பந்தங்களும் பாசங்களும் மாறும், நாம் நம்பியுள்ள நட்பும் கூட மாறும், வளம் நிறைந்த வாழ்க்கை கூட மாறும், இந்த வாலிபத்தின் அழகும் கூட மாறும். பந்தங்களும் பாசங்களும் மாறும், நம் நம்பியுள்ள நட்பும் கூட மாறும், வளம் நிறைந்த வாழ்க்கை கூட மாறும், இந்த வாலிபத்தின் அழகும் கூட மாறும். நிலை மாறும், நிறமாறும், உம் வார்த்தை மாறாதது. நிலை மாறும், நிறம் மாறும், உம் வார்த்தை மாறாதது. வானம் பூமியும் மாறிவிடும், உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு உலகத்திலே வந்தார், நம் பாவங்களை சுமக்க பிறந்தார், பரலோக சொந்தமானவர். இயேசு ஆதியிலே வார்த்தையாக இருந்தார், வார்த்தையால் அகிலத்தை படைத்தார், சொந்தமில்லா நமக்காக பிறந்தார், சர்வலோக பாவத்தை சுமந்தார், உன்னதத்தில் நம்மோடு உறவாடுவார், உறவில்லா நமக்காக பிறந்தார், ஏழ்மையின் கோலம் எடுத்தார், உன்னத உருவமானவர், நம்மை படைத்தவர், நம்மிலே இருப்பவர் இயேசு கிறிஸ்து. ஆமேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புல்லணையில் வந்து பிறந்தாரே, பரலோக ராஜா இவர், பூமியிலே வந்து ஜெனித்தாரே, விண்ணக மைந்தன் இவர். அவர் மேசியா, அவர் இரட்சகர், அவர் இம்மானுவேல், அவர் இயேசு.
சத்திரத்திலே இடமில்லையே சர்வ வல்ல தேவனுக்கு, முன்னணையில் இடம் கொடுத்தார் முன்குறித்த மன்னனுக்கு. நீயும் உன்னையே கொடுத்திட ஆயத்தமா? சிறந்ததோர் கிறிஸ்துமஸ் காணிக்கையாம். Happy Christmas.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து பிறப்பு பற்றி சிறு வார்த்தைகள் பேச வந்திருக்கேன். பாலன் இயேசு உனக்காக பிறந்தாரையா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரையா, மாட்டுத் தொழுவத்தில் வந்து பிறந்தாரையா, ஆண்டவர் அல அழகை திருநாளையா, மந்தையின் நடுவில் தூதன் வந்து சொல்லிட மெய்ப்பரெல்லாம் கேட்டிட பாலன் பிறந்தார். தாவீதின் ஊரில் இமானுவேல் பிறந்திட தூதன் வந்து சொன்னபடி பாலன் பிறந்தார். வெள்ளை போலமும் தூபகற்பமும் கொண்டு வந்து தந்தனவே சாஸ்திரிகளெல்லாம். பாலன் இயேசு உனக்காக பிறந்தாரையா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரையா, மாட்டுத் தொழுவத்தில் வந்து பிறந்தாரையா, ஆண்டவர் அகவை திருநாளையா, பாவமான உலகிலே பாவிகளை மீட்டிட பரிசுத்த பாலனாக இயேசு பிறந்தார். பரிசுத்த வாழ்க்கைய வாழ்ந்து காட்டி சொல்லிட மனிதனாக வந்து இங்கு பிறந்தார் ஐயா. நம்மை மீட்டிட வந்த தேவனை ஏழு கண்டமும் அவர் அன்பை கூறுவோம். ஆமென்.
மறவாதவரே, என்னில் நினைவானவரே, உம்மை நான் நம்புவேனையா நேசரேசையா, உயிருள்ள நாளெல்லாம் நான் நம்புவேனையா. என்னை மறவாதவரே, என்னில் நினைவானவரே, உம்மை நான் நம்புவேனையா நேசரேசையா, உயிருள்ள நாளெல்லாம் நான் நம்புவேனையா. என்னை மறவாதவரே, என்னில் நினைவானவரே. தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் நான் மறவேனே. ஓ தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் நான் மறவேனே. ஓ உன்னை எந்தன் உள்ளங்கையில் வரைந்து வைத்தேனே, உன்னை மறவாமல் என்னாலும் நினைத்திடுவேனே. உன்னை எந்தன் உள்ளங்கையில் வரைந்து வைத்தேனே, உன்னை மறவாமல் என்னாலும் நினைத்திடுவேனே. என்னை மறவாதவரே, என்னில் நினைவானவரே, உம்மை நான் நம்புவேனையா நேசரேசையா, உயிருள்ள நாளெல்லாம் நான் நம்புவேனையா. என்னை மறவாதவரே, என்னில் நினைவானவரே. இமை பொழுதும் என் முகத்தை மறைத்தாலும் உனக்கு இறங்குவேனோ. இமை பொழுதும் எந்த முகத்தை மறைத்தாலும் உனக்கு இறங்குவேனோ. மலைகள் விலகி பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் எந்தன் சமாதானம் உன்னை விட்டு விலகி விடாது. மலைகள் விலகி பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் எந்தன் சமாதானம் உன்னை விட்டு விலகி விடாது. என்னை மறவாதவரே, என்னில் நினைவானவரே, உம்மை நான் நம்புவேனையா நேசரேசையா, உயிருள்ள நாளெல்லாம் நான் நம்புவேனையா. என்னை மறவாதவரே, என்னில் நினைவானவரே. உன் தாய் உன்னை தேற்றிடும் போல நான் உன்னை தேற்றிடுவேனே. ஓ, உன் தாய் உன்னை தேற்றிடும் போல நான் உன்னை தேற்றிடுவேனே. ஓ, தண்ணீரை கடக்கும் போது உன்னுடன் இருப்பேன், அக்கினியில் நடக்கும் போதும் கூடவே நடப்பேன். தண்ணீரை கடக்கும் போது உன்னுடன் இருப்பேன், அக்கினியில் நடக்கும் போதும் கூடவே நடப்பேன். என்னை மறவாதவரே, என்னில் நினைவானவரே, உம்மை நான் நம்புவேனையா நேசரேசையா, உயிருள்ள நாளெல்லாம் நான் நம்புவேனையா.